தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இன்று உச்சம் தொட்டு நிற்பவர் நடிகர் sivakarthikeyan. amaran படம்தான் இவருடைய சினிமா வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இந்த படம்தான் ரூபாய் 300 கோடிக்கும் அதிகமாக வசூலை குவித்து கொடுத்து சாதனை படமாக அமைத்தது. amaran படத்தின் சூப்பர் டூப்பர் ஹிட்டிற்கு பிறகு sivakarthikeyan இயக்குனர் armurugadoss இயக்கத்தில் madarasi படத்திலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் prashakthi படத்திலும் நடித்து வருகிறார். இதில் madarasi படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி திரைக்கு வரவிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாலாவின் ghandhikannadi படமும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. cookwithcomali நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமான bala ஹீரோவாக அறிமுகமாயிருக்கும் படம்தான் ghandhikannadi. பாலாவின் முதல் கனவு படமாக பார்க்கப்படும் இந்த படம் பாலாவின் சினிமா வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த படமாக பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.